ஒரு தனிப்பட்ட கருத்து வேறுபாடுனால நடைபெற்ற ஒரு அரசியல் போல இருக்குது.
கரெக்ட் தான். அதாவது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பை வந்து அவர் ஆளுநர் இப்படி பிரதிபலிக்கிறாரு. இதுக்கு முன்னாடியே அவர் இப்படி பிரதிபலிச்சிருக்கிறாருங்கிறது தான் இதுல உண்மை.
ம் ஓகே.
செந்தில் பாலாஜியோட விஷயத்திலயும் அப்படி பிரதிபலிச்சிருக்காரு.
செந்தில் பாலாஜியோட வழக்குல.
அப்புறம் அவரோட லெட்டரை அவரே வாபஸ் வாங்கியிருக்காரு.
ம்
இப்ப இதுலயும் அப்படித்தாங்க நடக்கும். காரணம் என்னன்னா, இது ஆட்டோமேட்டிக்கா இவங்க திமுக தரப்பு இதை மேலிடங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
ம் ஓ ம்
தேர்தல் நேரம், இப்ப ஆளுநருக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திருச்சுன்னு வைங்க, அது தேர்தலில் வந்து பின்னடைவை சந்திக்கும்.
ம் ம் ஓ ம் ம் ம்
பொதுவாக இந்த ஆளுநர் வந்து இவர் சொல்ற எல்லா கருத்துமே பிஜேபியோட ஓட்டை குறைக்குது.
ம் ம் ம்
ஒரு சா ஒரு நாகர்கோவில் போறாருங்க, அங்க வந்து சாமித்தோப்பு வைகுண்டபதி ஐயா வைகுண்டர், ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள் அவரை வந்து கடவுளா வழிபடுறாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அவரை பற்றி இவர் சொல்ற கருத்துகள் வந்து ரொம்ப தவறா இருக்கு. தவறா இருக்கும்போது அந்த ஐயா வைகுண்டரோட தலைமை பதியாக இருக்கிற அடிகளாரே வந்து அதை கண்டிக்கிறாரு. இவர் தப்பா சொல்றாரு, உயர்ந்த இடத்துல இருக்கவங்க பொறுப்போட பேசணுங்கிற ஒரு கடுமையான வார்த்தைகளை எல்லாம் அவர் பிரயோகம் பண்றாரு.
ம் ம் எஸ்.
அப்போ அங்க தேர்தல் வருது.
ம் ம்
கன்னியாகுமரி மாவட்டம் பாரதிய ஜனதாவுக்கு இயல்பா செல்வாக்கு இருக்கிற மாவட்டம்.
ம்
அப்போ சொந்த செலவுலயே வந்து ஒரு சூனியம் வச்சுக்கிறாருல.
ம்
அது ஒரு தொகுதியை ஜெயிக்க முடியும்னா அந்த ஒரு தொகுதியை ஓச்சு விடுறது யாருன்னா ஆளுநர் தான்.
ம் ஓகே.
இப்ப திராவிடம், திராவிடத்தை பத்தி அவர் பல கருத்துக்களை சொல்றாரு, அவர் இஷ்டத்துக்கு பேசுறாரு.
ம்
அப்போ திராவிடம்ங்கிற சொல்லே இல்லை, அதுவே கற்பிதம் அப்படின்னா அப்புறம் எப்படி தேசிய கீதத்துல திராவிடம் வந்தது? அப்புறம் ரவீந்திரநாத் தாகூர் எப்படி திராவிடங்கிற வார்த்தையை தேசிய கீதத்துக்குள்ள கொண்டு வந்தாரு?
ம்
அவர் ஜனகணமனாவை முதல்ல எழுதிட்டாருங்க.
ம்
அப்புறம் தான் நம்ம அதை தேசிய கீதமா அங்கீகரிக்கிறோம்.
எழுதிட்டார்.
அதுக்குள்ள திராவிடங்கிற வார்த்தை எப்படி வந்தது? அது கற்பிதமான வார்த்தையா இருந்தா தாகூர் தாகூர்ட்ட அது பிரதிபலிச்சிருக்காதுல்ல. இங்க
ம்
தமிழ் தாய் வாழ்த்துல பிரதிபலிக்குதுங்க.
ம்
அதாவது சரி, இது வந்து ஒரு தமிழ்ங்கிற ஒரு உணர்வோட, தமிழ்நாடு கூட இல்லைங்க, அது வந்து அவர் இருந்தது அப்ப திருவிதாங்கூர், இன்றைய தேதிக்கு அது கேரளா.
தமிழ்நாட்டில் ம்
பட் ஒன்றுபட்ட மதராஸ் மாகாணம்னு வச்சுக்கலாம்.
ம்
நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு, பழைய தமிழ்நாடுன்னு வேணா வச்சுக்கோங்க.
ம் ம்
ஆனா எப்படி தாகூர் எப்படி திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரு? அப்போ இவர் வந்து ஒரு விவரங்கட்டத்தனமா பேசுறாரு.
ம்
அவர் என்ன சொல்லன்னே தெரியல. இது வரைக்கும் இவரை திருத்தி இருக்கிறோம், எத்தனை முறை வந்து இவரோட பிள்ளைகளை எல்லாம் சொல்லி நம்ம திருத்தி இருக்கிறோம் அப்படின்னா கணக்கிலே அடங்காதுங்க.
ஓ
அவ்வளவுமே சரித்திர பிழையா இருக்கும். வள்ளலாரை பத்தி பேசுவாரு, தப்பா பேசுவாரு. இப்படி எல்லாமே சரித்திர பிழையாகவும் மாநில உணர்வுகளுக்கு எதிராகவும் பேசுகிற ஒரு ஆளுநர் எப்படி வந்து பாரதிய ஜனதாவின் ஓட்டு வங்கியை வளர்ப்பார், மாறாக கெடுப்பார்?
ம் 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 முதல்வர் முதல்வர் சொல்வது போல இவரே நீடிச்சா போதும், எங்களுக்கு பிரச்சாரம் பண்ண ஈஸியா இருக்கும்ன்ற மாதிரி சொன்னார்ல, அது சரியாயிடும்ல இது.
இதை விட ஒரு இதை விட ஒரு மோசமான ஒரு அட்டாக் தேவையில்லைங்க. இந்த ஆளுநர் தொடர்ந்து நீடிக்கிட்டுங்க, இவர் தாங்க எங்களுக்கு சரியான ஆளு, எங்களுக்காக பிரச்சாரம் பண்றாரு, இப்படி வந்து ஒரு கட்சி தலைவர் ஒரு முதலமைச்சர் சொல்றாரு.
ம்
அப்போ இந்த இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு அனலிட்டிக்கலா பார்த்தா இவர் வரதுக்கு முந்தைய இப்படிதான் இருப்பாருன்னு நாங்க யூகிச்சோங்க.
ம். ம்.
என்னன்னா நாகாலாந்துல இவரை பற்றிய இருந்த ப பல பிம்பங்கள், அங்க இவர் நடந்து கொண்ட முறை, நாகாலாந்து பீஸ் அக்காடே இவர் அதுவே இல்லை அப்படின்னு சொல்லி மாத்தி வச்சாருங்க.
ம். ம்.
அவர் அந்த ஆவணத்தையே மாத்தினாரு. இப்படி இவர் பேர்ல குறைபாடு.
ம்.
நாகாலாந்து கவர்னரா இவர் வெளியில வரும்போது பிரிவு சரவிழாக்கு பத்திரிகையாளர் கூட போக மாட்டேன்னு மறுத்துட்டாங்க.
ம். ஓ.
இப்படியான நிலைமையில தான் இங்க வந்தாரு. இங்க வரும்போதே இவர் வந்து ஒரு இவர் அதாவது ஒரு ட்ரபிள் மேக்கர் கூட இல்ல, இவர் ஒரு விளம்பர வெறியரா இருக்காரு.
ம். ம்.
தொடர்ந்து இவர் பேரு செய்திகள்ல இல்ல இல்லைன்னு உடனே வெக்ஸ் ஆயிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு வாரம் பத்து நாளாவே இவர் பேரே இல்லைங்க. அப்ப நான் நினைச்சேன், என்னடா நம்ம ஆளுநர் எதையாவது ஒண்ணு சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
கரெக்டா வந்து இதுல வந்து கோளாறு பண்ணிட்டாரு.
ம்.
இப்ப உண்மையிலே இவர் இல்லாட்டாலும் பொழுது போகாது போல இருக்கு. இப்போ நிஜமாவே நான் சொல்றேங்க, இவர் இல்லாட்டாலும் பொழுது போகாது போல இருக்கு. அந்த அளவுக்கு நானும் எத்தனையோ ஆளுநரை பார்த்திருக்கேங்க. பெரிய அதிகாரிகள்லாம் இருந்தவங்கள பார்த்திருக்கேன், பாத்திமா பிவி ஜட்ஜா இருந்தவங்கள பார்த்திருக்கேன், சென்னாரெட்டி கீழேயே வேலை பார்த்திருக்கிறேன், ஒரு ஆளுநர்கிட்டயே வேலை பார்த்திருக்கிறேன்.
ம்.
ஆனா இவரை மாதிரியான ஒரு என்ன சொல்ல ஒரு ரொம்ப அறவேக்கட்டத்தனமான ஒரு ஆளுநரா இருக்காரு. இப்படியான ஒரு ஆளுநர் வந்து உண்மையிலே இவர் வேற எந்த மாநிலத்துக்குமே போகவும் கூடாது. போனாலும் அங்கேயுமே இதே ப்ராப்ளம் தான் வரும். பேசாம இவருக்கு வந்து ஒரு உயரிய உயரிய பதவி அளிச்சு டெல்லியில வச்சுக்கிறதாங்க பிஜேபிக்கு நன்மை பயக்கும்.
பாஜக.
பொன்முடி அமைச்சராகிறதுங்கிறது இன்னும் மேட்டர் ஆஃப் டைம் தாங்க. ஒரு வாரம் இல்ல பத்து நாளைக்குள்ள அப்படின்னு அமைச்சராவாரு.
ஓகே.
இவர் மீண்டும் ஒரு தடவை முகத்தில் கரியை பூசிக்கொள்வார்.